பாப்பா, சாப்பாடு ஆயிடுச்சா?
ஏமா? இப்பதான் ஆச்சு. மத்தியானம் கிடா வெட்டினாங்க, கோயிலிருந்து கொண்டு வரக்கே ஈவினிங் ஆயிடுச்சு.
ஆ.
அப்புறம் இப்பதான் செஞ்சு முடிச்சேன். வாங்க, என்னென்னு பார்க்கலாமா?
ஆ.
இதை கொண்டு வா.
என்னென்ன வெரைட்டி?
மட்டன் வறுவல் செஞ்சா அது இப்பயே காலி ஆகி போச்சுன்னு யாரும் சாப்பிடல.
ஆ ஆ.
யாரும் சாப்பிடாம எப்படி காலியாச்சு?
அப்பாவுக்கு போட்டணும்ல. குழந்தைங்க கேட்டாங்கன்னு போட்டு எல்லாம் வேஸ்ட்டாக வச்சுட்டு வச்சுட்டு.
என்ன அப்பா நான் அவ்வளோ சாப்பிட்டாரு?
கொஞ்சம் தான் செஞ்சேன். அப்புறம்
மட்டன் குழம்பு. இதை தான் சூடு பண்ணி நாளைக்கு காலையிலையும் டின்னர் இதுதான், திங்கக்கிழமை இதுதான். நாளைக்கு வேறு கோயிலுக்கு போகலான்ட்டு.
சரி, மூடி வை, மூடி வை. என்னென்னமோ பூச்சிங்க பறக்குது பாப்பா, மூடி வை. பூச்சிகளாம் பறக்குது பயங்கரமா.
இங்கே காட்டுமா, அங்கேயே ஒரு மணி நேரம் காட்டிட்டு இருக்கிற.
எலும்பு குழம்பு. தண்ணி மாற.
இதுவும் வச்சாச்சு.
ஓகே, சூப்பு மாதிரி தான் இருக்கு. ஓகே, இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷலு. வறுவல் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சேன். அப்புறம் அப்பா லேட் ஆயிடுச்சுன்ட்டு இதில் மட்டும்தான் சாப்பிட்டா அப்படி.
வறுவல் மட்டுமா? அப்புறம் குழந்தைகளும் தூங்கிடுவாங்கன்னு அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருப்பேன்.
வேஸ்ட் பண்ணிட்டாங்க. எல்லாம் அங்கங்க.
பரவாயில்லைங்க, கூட்டுக்கறி போட்டு இவ்வளோ விதமாக செஞ்சுருக்காங்க, பரவாயில்ல.
ஆமாம் சாமி.
ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுட்டோம். சிக்கன் தான் மிஸ் ஆயிடுச்சு.
சிக்கன்
இதுவே மிச்சமாயிரு, அதனால தான் அதெல்லாம் எடுக்கல.
அது வேண்டாம், இந்த சாப்பாடு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ஒரு நாள் நாங்கள் மிகப்பெரிய கெடா வெட்டி விருந்து போட போகிறோம்.
விருந்து.
கூடிய சீக்கிரம் நடக்கும். எல்லாரும் வாங்க.
ஆமா.
எல்லாரும் வாங்க. கண்டிப்பாக செய்ய போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் நைட்டு ஸ்பெஷல்.
தம்பிக்கு மொட்டை அடிச்சு காது குத்தும் போது எல்லாத்தையும் கூப்பிடுவோம்.
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
Good night.
இன்னைக்கு நம்ம வீட்டில் கூர்க்கறி கோவிலில் வாங்கினது.
கோவிலில் கூர்க்கறி, கூர்க்கறின்னா வந்து புரியாத உங்களுக்கு. கெடாய் ஒரு நாலு அஞ்சு பங்காளி ஒட்டுக்கா சேர்ந்து வெட்டினதுனால எல்லாத்துக்கும் பிரித்ததுனால அப்படி சொல்லிட்டோம். ஒன்றா நாங்கள் கெடா வெட்டுறதில்ல, வெட்டினாலும் டைம் இருக்கிறதில்ல. அதனால் நாங்கள் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து எப்பவும் கொண்டாடிக்கிறோம்.
பொதுவாக கோயில் கறி.
ஆமாம், பொங்கல் வச்சுங்க அப்படி வெட்டிக்கிறது.
ஆமாம்.
வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம் வாங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
எல்லாத்துக்கும் குட் நைட்டு. வாய் வார்த்தையே கூப்பிட நினைக்காதீங்க.
சாப்பிட்றதுலையே எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
எங்களுக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆமாம், வளைகாப்புக்கு வரீங்க, ரொம்ப எதிர்பார்த்தோம். சரி, பரவாயில்ல, சரி விடுங்க, சரி.
உண்மையிலேயேங்க, எங்க வீட்டுல நாங்க சாப்பிட்றோமா இல்லையோ, எங்க வீட்டுக்கு வரவங்களை சாப்பிட வச்சா எங்க வயிறு நம்ம
இந்த வட்டல்ல சாப்பிடாதீங்க சொல்லாதீங்க. இது பரம்பரை வட்டல், அதெல்லாம் சாப்பிட்டோம்.
எனக்கு.
ஏன்னா திட்டிடாதீங்க, ஏன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மாறவே முடிய மாட்டேங்குதுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு என்னன்னு ஜட்ஜ்மெண்ட் சொல்லு.
சாப்பாடு நல்லா இல்லாம இருக்குமா?
ஆனா உப்பெல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியல, நான் இன்னும் சாப்பிட்டே பார்க்கல.
ஒரு ரூபா சும்மா மெதுவாக சாப்பிடு சாமி. அதுக்கு வேண்டிய அன்னைக்காட்டு சூடு எடுத்து போட்டு ஆ அப்படின்ட்டு.
வறுவல் அப்படியே அப்பா வைக்கும்போது சாப்பிட்டேன்.
அதாவது
சூப்பரா இருந்துச்சு.
மெதுவாக சாப்பிடு.
உப்பு கரெக்டா இருக்குதான்னு சப்பையா இருந்தா போட்டுக்கலாம்.
சப்பையாக இருந்தால் மட்டும் போட்டுக்கலாம்.
வேற லெவல் பாப்பா.
ஓகே.
சூப்பரா இருக்குது.
போன தடவை அப்புறம் கருப்புசாமி நோம்பி அன்னைக்கு இதே மாதிரி செம்மையாக இருந்துச்சு சாமி.
அம்மா.
பாப்பா இந்த அளவுக்கு சுவையாக செஞ்சிருக்குது.
கோயில் கறி கோயில் கறி தான்மா.
ஆமாம், செம்ம டேஸ்ட்டு.
ஃப்ரெஷ்ஷா அப்பவே வெட்டி ஃப்ரெஷ்ஷா குடுக்குறாங்க. செம டேஸ்டா இருக்கு.
ஆமாங்க நண்பர்களே.
கசாப் கடையிலும் ஃப்ரெஷ்ஷா தான் கொடுக்குறாங்க.
ஆமாங்க நண்பர்களே.
அந்த டேஸ்ட் வந்து கோயில் கறிக்கு வராது.
ஈடாகாதுங்க, ஈடாகாதுங்க. சரிங்க.
சாப்பிட போறோம். எல்லாம் ரொம்ப பசியில இருக்கு.
ஆமாங்க, ஏன்னா காலையிலேருந்து கோயில்லையும் அங்கே இங்கேயுமே அலைஞ்சுங்க சாமி பார்த்தது.
சத்தியமா நல்லா இருக்குது. நீ வந்து சாப்பிடுமா, வாமா.
சரி, சாமி பார்த்தது எவ்வளோ சந்தோஷம் இல்லை இளவரசா?
கண்டிப்பா கண்டிப்பா.
செம்மையா இருந்துச்சுல்ல. அதுக்கு தான் நான் உன்னை வந்து கும்பிடு.
அது வீடியோ பார்த்துருப்பாங்க பாருங்க.
எல்லாமே நம்மளுக்கு நல்லதே நடக்கும்டா, அந்த தெய்வம் நம்மளுக்கு துணை இருக்கும்டா அப்படின்னு உன்னை நான் வற்புறுத்துறது. போய் சரி.
அமிர்தமாட்டு இருக்குது. விளையாடி சொல்ல அமிர்தமாட்டு இருக்குது. சீக்கிரமா சாப்பிடுங்க.
சரிங்க நண்பர்களே, சாப்பிட்றேங்க நண்பர்களே, வணக்கம்.
நண்பர்களே,
நினைச்சுக்காதீங்க, நாங்க சாப்பிடுறோம்.